தமிழக வளர்ச்சி கட்சி இன்னும் ஒரு தடவை இவிபி முன்னாடி இந்த தடவை சேர்ந்தீங்கன்னா நாங்களும் உங்க அணியில சேர்றதுக்கு தயாரா இருக்கோம். இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல பல கட்சிகள் இல்ல பல சமூக ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் உங்க கூட சேர்ந்து ஷோவை நிறுத்துறதுக்கு நிச்சயம் இந்த தடவை உங்களுக்கு நாங்க துணையா நிற்போம். இதுதான் கரெக்டான டைம். இதுக்கு மேல நீங்க விட்டீங்கன்னா இவங்க எல்லாரையும் பைத்தியக்காரனாகிறதுக்கு வேலை பார்த்துருக்காங்க.
ரைட்.
ஒருவேளை நாளைக்கு உங்களால டபுள் எவிக்ஷனுக்கு மேல ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னா Vijay Sethupathi சார் எவிக்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதுதான் பெர்ஃபெக்ட் எவிக்ஷன். பிக் பாஸுக்கு கிடைச்ச மரியாதை ஏதாவது ஷோல நடந்துற போது நீங்க எடிட்ல வேணா மறைக்கலாம். அங்க ஒரு நூறு லைவ் இருக்கு, அங்க நூறு லைவ் ஆடியன்ஸ் இருக்கிறவனுங்க பேருக்கு தான் லைவ் ஆடியன்ஸ், அத்தனை பேர் ஸ்லீப்பர் செல்லு. அவனுங்க பார்த்ததையும் சொல்றானுங்க, பார்க்காததையும் சொல்றானுங்க. அதனால வாரம் பூரா சலசலப்புல போகுது. Vijay Sethupathi சார் இதை ஒரு பெரிய சான்ஸா வச்சு ஒரு இருபது நிமிஷம் எல்லாரையும் திட்டிட்டு ஒரே பிரேக் விட்டு பிரேக்கோட பிரேக்கா காரு பிரேக் போடாம எடுத்துட்டு கிளம்பிடுங்க.
கரெக்ட். எங்க மக்கள் செல்வனை எங்க மக்கள் செல்வனை திருப்பி கொடுத்துருங்க.
இதுதான் நீங்க எடுக்க வேண்டிய பிரேக்.
ஏன்னா அவர் வந்து அரசாங்கல கமிட் ஆயிருக்காரு, நிறைய படம் இருக்கு.
எங்க மக்கள் செல்வன் மக்களோட செல்வன் இந்த ஷோக்கு வேண்டாம், அவரை விட்டுருங்க. அவர் தமிழ்நாட்டுல கடைசியா எங்க விக்ரம் சாருக்கு அப்புறம் சூர்யா சாருக்கு அப்புறம் நடிப்புக்காக ஒரு அற்புதமான வளர்ந்து வரும் நட்சத்திரத்தை இழந்துருவோமோ, நடிப்பை பிரதானமா முதற்கொண்டு வணிகத்தின் மீது காதல் இல்லாமல் தன் திறமை மீது காதல், தன் கதாபாத்திரத்தின் மீது காதல் கொண்டு ஒரு கலைநயத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கார். அவர் ஏற்கனவே பல ஷோல இந்த மாதிரி ஓஸ்டா போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டீங்க. இந்த ஷோல இந்த ஆதிரையெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. வணக்கம்ல வந்தது பிரச்சனை விஜய் சேதுபதி சாரோட. திருப்பி நாளைக்கு அந்த மொமெண்ட் மறுபடியும் வரும். இந்த தடவை எழுந்திரிச்சு நிக்குமா உட்காருமா, எழுந்திரிமா உட்காருமா பஞ்சாயத்தெல்லாம் திருப்பி பார்க்க முடியாது.
அதான் பாவம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லயும் நடிக்கிறாரு.
நாளைக்கு வந்த உடனே
வெளியே வந்தாருன்னா அவர் பிஸியா இருப்பாரு. அவர் அவரை முதல்ல விட்டுருங்க, அவர் ரொம்ப பாவமா இருக்கு.
நாளைக்கு அவரு வெளியில மனசார நாளைக்கு அவரு என்னைய நாமினேஷன் நானே பண்ணிக்கிறேன், என்னையே நான் என் பேர் எழுதி எவிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் காமிச்சாருன்னா டிஆர்பி மட்டும் இல்ல, அவரோட பிபி முதற்கொண்டு எல்லாமே நார்மல் ஆயிடும்.